அன்புக்குரியவர்களே, பல வேளைகளில் நெருக்கடிகளால் நாம் சூழும் வேளையில் நம்முடைய நல்ல குணத்தை நாம் இழந்து விடுகிறோம். துன்பம் நம்மை ஆட்கொள்ளும் வேளையில் நம்முடைய நம்பிக்கையெல்லாம் தளர்ந்து போகிறது. அடிக்கு மேல் அடி என, வலிக்கு மேல் வலி என இந்த உலகம் தருகிற வேளையில் என்ன ஒரு வாழ்க்கை என இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வருகிறது. அதுவரை ஊரில் சிறந்த குணத்தோடு பல நல்லவர்களுக்கு நல்லதை செய்த நீங்கள் சில நெருக்கடிகளால் இனி நல்லது செய்து என்ன இருக்கப் போகிறது என சொல்லி நம்முடைய குணத்தையே மாற்றிக்கொள்கிறோம். இந்த நாள் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு அவரை நாடி வருகிறோம், எப்படிப்பட்ட மனதோடு நாம் வாழ்கிறோம் என எதிர்பார்க்கிறார். அடிக்கடி சொல்வார்கள் அன்பு மக்களை, எல்லோருக்கும் மலர் மீது நடப்பதற்கு தான் ஆசை, எல்லோருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் விருப்பம். மலர்கள் மீது நடப்பதில் ஆசைப்படுவதில் தவறில்லை. ஆனால் ஒரு முள் கூட குத்தி விடக்கூடாது என நினைக்கிறோமே, அதுதான் தவறு. எந்த ஒரு முள்ளும் காலில் பட்டுவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டு மலர் மீது நடந்தால் அதற்கு வாய்ப்பில்லை. சில சங்கடங்களும் சில வலிகளும் சில துன்பங்களும் சில நெருக்கடிகளும் என சில சில என சொல்லி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து வரும். அவற்றையெல்லாம் வெற்றி கொள்ளும் மனம்தான் நம்பிக்கை. அவற்றையெல்லாம் கடந்து வரும் மனநிலைதான் நம்பிக்கை.